இந்த மாலை நேரத்தில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சுரண்டை பங்கில் அண்ணா நகரை பூர்வீகமாக கொண்டு அற்புத குழந்தை இயேசுவை பாதுகாவலராக கொண்டு 3 நாட்கள் விழா எடுத்திருக்கிறோம். இந்த மூன்றாம் நாள் திருவிழாவை குழந்தை இயேசுவை நம் தெருக்களில் ஏந்தி வந்து அவருடைய அருளை இந்த ஆண்டு முழுவதும் பெற்றுக்கொள்வதற்கு பெருவிழா திருப்பலியாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். பங்கு தந்தை, அருட்சகோதரிகள், இறைமக்கள் உங்கள் அனைவருக்கும் அற்புத குழந்தை இயேசுனுடைய திருவிழா நல்வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். கரங்களை தட்டி நம்முடைய மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வோம். அன்புக்குரியவர்களே, விழாக்கள் எல்லாம் எதற்காக கொண்டாடப்படுகின்றன என்றால் மனிதன் விழாமல் இருப்பதற்காகத்தான் விழாக்கள். விழாக்கள் எதற்கு? மனிதன் விழாமல் இருப்பதற்காகத்தான் விழாக்கள். எதில் விழுந்துடக்கூடாது? பாவத்தில். நான் எதில் விழுந்துடக்கூடாதுன்னு கேட்ட உடனே பள்ளத்துலன்னு சொல்லுவீங்கன்னு நினச்சேன். நீங்கள் ரொம்ப ஆன்மீகத்தில் ஊறி போய் பாவத்தில் விழுந்துடக்கூடாது. சரி, பாவத்தில் விழாமல் இருப்பதற்கு வேற சோகத்தில், கவலையில், அவநம்பிக்கையில், இதை போன்ற எதிர்மறை எண்ணங்கள் எதிலும் விழாமல் இருப்பதற்குத்தான் இந்த விழாக்கள். அது சமுதாய ரீதியாக கொண்டாடப்படுகிற விழாக்கள், அரசு ரீதியாக கொண்டாடப்படுகிற விழாக்கள், சமயங்கள் ரீதியாக கொண்டாடப்படுகிற விழாக்கள் எல்லாமே மனிதன் விழாமல் இருக்க வேண்டும், அவனுடைய வாழ்வை தொடர்ந்து அவன் பயணிக்க வேண்டும், அதற்காகத்தான் விழாக்கள். இன்னும் ஒருபடி மேலே சென்றால் இதை போன்ற திருவிழா கொண்டாட்டங்கள் ஊர்களில் நாம் கொண்டாடுவதற்கு காரணம் நாம் எல்லோரும் இணைந்து வருவதற்காக, கூடி வருவதற்காக, சேர்ந்து வருவதற்காக. பங்கு தந்தை அவர்கள் தொடக்கத்தில் ஒவ்வொரு கருத்திற்காக ஜெபிக்கிற பொழுது சொன்னார்கள், சிறப்பாக வெளி இடங்களிலிருந்து வெளியூர்களிலிருந்து இந்த திருவிழாவில் பங்கெடுப்பதற்காக நாம் வந்திருக்கிறோம். கல்யாணம் முடிச்சு கொடுத்து பெண்கள், அங்கிருந்து சொந்தக்காரங்க, நண்பர்கள், உறவுகள் எல்லாம் இணைந்து வந்திருக்கிறோம். எனவே கடவுள் எப்பொழுது மகிழ்ச்சியாக இருப்பார் என்றால் மனிதன் இணைந்து இருக்கிற பொழுதுதான் கடவுள் மகிழ்ச்சியாக இருப்பார். கடவுள் எப்போ சந்தோஷமா இருப்பார்? நாம சேர்ந்து இருக்கிற பொழுதுதான் கடவுள் சந்தோஷமா இருப்பார். விவிலியம் சொல்கிறது, நான் சொல்லல. கடவுள் இந்த உலகத்துல எல்லாவற்றையும் படைத்து விட்டு எல்லாம் நல்லது, சூப்பர் அப்படின்னு பார்த்த கடவுள் மனிதன் தனிமையாக இருப்பதை பார்த்துத்தான் ஐயையோ நல்லா இல்லையே என்று அவர் வருத்தப்படுகிறார். எனவே மனிதன் தனியாக இருக்கக்கூடாது என்று இந்த படைப்பின் தொடக்கத்திலேயே கடவுள் ஆணும் பெண்ணுமாக படைத்து ஒரு குடும்பமாக சேர்த்து வைத்தார். எனவே நாம் எல்லோரும் இணைந்திருப்பதுதான் கடவுளுடைய விருப்பம்.
தொடக்க நூல் 2ஆம் அதிகாரம் 18வது வசனத்துல தான் நான் அந்த செய்தியை பார்க்கிறோம். தந்தை கடவுள் இந்த உலகத்தில் மனிதன் பிரிந்திருப்பதல்ல, இணைந்திருப்பதே என் விருப்பம் என்று சொல்கிறார். இன்றைய நற்செய்தியில் யோவான் எழுதிய நற்செய்தி 15ஆம் அதிகாரம் 4வது இறை வார்த்தையில் மனிதர்கள் இணைந்திருப்பது மட்டுமல்ல, நாமெல்லாம் இப்படி சேர்ந்து வருவது மட்டுமல்ல, நாம் இப்படி சேர்ந்து வருவதற்கு பல காரணங்கள், பல இடங்கள், சூழ்நிலைகள் இருக்கிறது. ஆனால் மனிதர்கள் மட்டுமல்ல, மனிதர்கள் கடவுளோடு இணைந்திருக்க வேண்டும். அதனால்தான் இயேசு சொல்லுகிறார், நான் உங்களோடு இணைந்திருப்பது போல நீங்களும் என்னோடு இணைந்திருங்கள். எனவே மனிதன் மனிதனோடு இணைந்திருக்கிறான், மனிதன் கடவுளோடு இணைந்திருக்கிறான். இந்த இணைப்பு தான் அருளை, ஆற்றலை, ஆசிரை, மகிழ்ச்சியை கொண்டு வருகிறது. எனவேதான் இந்த விழாக்கள் எல்லாம் நாம் இணைந்து வர வேண்டும் என்று நம்மை அழைக்கிறது. இயேசு கிறிஸ்து நான் யார் என்று சொல்வதற்கு விவிலியத்தில் பல உருவகங்களை சொல்லுகிறார். நான் யார்? நானே வழி, நானே உண்மை, நானே வாழ்வு, நானே வானினின்று இறங்கி வந்த உயிருள்ள உணவு, நானே நல்ல ஆயன். இப்படி நான் யார் என்பதற்கு இயேசு பல உருவகங்களை சொல்லுகிறார். அப்படி சொல்லுகிற ஒரு அருமையான உருவகம்தான் இன்றைய நற்செய்தியாக நமக்கு தரப்பட்டிருக்கிறது. நானே திராட்சை கொடி. அப்ப நீங்கள்லாம் யாரு? நான் ஆயன் என்றால் நீங்கள் ஆடுகள், நான் திராட்சை கொடி என்றால் இந்த கொடியோடு இணைந்திருக்கிற கிளைகள் தான் நீங்கள். அப்ப கிளைகள்ல கனிகள் வரணும் அப்படின்னா கிளைகள் என்ன செஞ்சிருக்கணும்? கொடியோட இணைந்திருக்க வேண்டும். கொடியை விட்டு பிரிந்து இருக்கிற கிளைகள் பலன் தராது, கனி தராது. நற்செய்தியில பார்க்கிறோம், அவர்கள் வெட்டி எரியப்படுவார்கள். வெட்டிய கதிர்களெல்லாம் ஒன்றாக சேர்க்கப்பட்டு நெருப்பிலிட்டு எரிக்கப்படும். அங்கு அழிவுதான். எனவே திராட்சை செடியாக இயேசுவோடு அதனுடைய கிளைகளாக நாம் எல்லோரும் இணைந்து 30ஆய் 60ஆய் 100 மடங்காய் கனிகளை நாம் நிரம்ப தர வேண்டும் என்பதற்குத்தான் இயேசு இன்று அழைக்கிறார். நாம் விழா கொண்டாடுகிற இந்த விழாவின் மையமாகவும் அதுவாகவே இருக்கிறது. ஆண்டவரோடு இணைவதற்கு பல வழிகள் உண்டு, பல நிலைகள் உண்டு. கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாகிய நாம் பெறுகிற எல்லா திருவருட்சாதனங்களும் நம்மை கடவுளோடு இணைக்கிறது. கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 27வது இறைவார்த்தையில் திருத்துதர் பவுல் கலாத்திய நகர மக்களை பார்த்து சொல்கிறார், கிறிஸ்துவோடு இணைந்திருக்கும்படி நாம் எல்லோரும் திருமுழுக்கு பெற்றிருக்கிறோம். இப்போ முத முத ஒரு குழந்தையாக நாம் நம்முடைய கடவுள் நமக்கு தருகிற அந்த குழந்தை கடவுளோடு எப்படி இணைக்கப்படுகிறது? திருமுழுக்கு என்கிற திருவருட்சாதனத்தால் அந்த குழந்தை இணைக்கப்படுகிறது.
அந்த குழந்தை நற்கருணை ஆண்டவரை உட்கொள்வதால், யோவான் எழுதின நற்செய்தி 6ஆம் அதிகாரத்தில் நாம பார்க்கிறோம், அந்த குழந்தை நீங்கள் எனது உடலை உண்டு எனது இரத்தத்தை குடித்தால் என்னோடு இணைந்திருப்பீர்கள், நானும் என்ன செய்வேன், உங்களோடு இணைந்திருப்பேன். நற்கருணை நம்மை கடவுளோடு இணைக்கிறது. இயேசு கிறிஸ்துவை மீட்பர் மெசியா என்று நாம் வாயார அறிக்கையிடுகிற பொழுது நாம் கடவுளோடு இணைந்திருக்கிறோம் என்று யோவான் எழுதின நற்செய்தி 4ஆம் அதிகாரம் 15வது இறை வார்த்தை நமக்கு கற்றுத்தருகிறது. நான் தொடக்கத்தில் கேட்டேன், நாம் கடவுளோடு இணையாமல் இருப்பதற்கு, இல்லைன்னா இந்த விழாக்கள் நாம் கொண்டாடுவது விழாமல் இருக்க வேண்டும் என்று சொல்கிறோமே, எதில் விழக்கூடாது? பாவத்தில் விழக்கூடாது. அப்படி என்றால் இந்த பாவம் நம்மை கடவுளிடமிருந்து பிரிக்கிறது. நல்ல ஒப்புரவு சாதனம் பெற்ற பிறகு நாம் கடவுளின் பிள்ளைகளாய் கடவுளோடு சேர்ந்து கொள்கிறோம். இயேசு சொல்கிறார், எங்கே 2 அல்லது 3 பேர் என் பெயரால் கூடியிருக்கிறீர்களோ அங்கே அவர்கள் மத்தியில். அப்போ ஒரு ஜெபம் என்பது நம்மை கடவுளோடு இணைக்கிறது. கத்தோலிக்க திருச்சபையில் நாம் கொண்டாடுகிற எல்லா திருவருட்சாதனங்களும், நாம் கொண்டாடுகிற இந்த விழாக்களும், நாம் கூடி ஜெபிக்கிற நம்முடைய ஜெபங்கள், அன்பிய கூட்டங்கள், இவையெல்லாம் பிள்ளைகளாகிய நம்மை கடவுளோடு இணைக்கிறது. கிளைகளாகிய நம்மை திராட்சை கொடியோடு இணைக்கிறது. அந்த இணைப்பை இந்த விழா நமக்கு இன்னும் அதிகப்படுத்தி தருகிறது. நாம கடவுளோடு இணைந்திருக்கிறோம். கடவுள் நம்மோடு இணைந்திருக்கிறாரா? அவர் தொடக்கத்திலிருந்து நம்மோடு தான் இருக்கிறார். விடுதலை பயணத்துல மோயிசனை அழைக்கிற பொழுது மோயிசன் கடவுளை பார்த்து கேள்வி கேட்கிறார், கடவுளே உங்க பேர் என்ன? கடவுள் சொல்கிறார், இருக்கின்றவராக இருக்கின்றவர் நாமே. நான் உன் கூட இருக்கிறேன். எனது பெயர் என்ன? நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதுதான் எனது பெயர். அவர் கொடுத்த வாக்குறுதி அவர் மீறினாரா? மீறவில்லை. 40 ஆண்டு கால விடுதலை பயணத்தில் பகல் முழுவதும் சுட்டரிக்கிற வெயிலிலிருந்து அவர்களை பாதுகாப்பதற்காக மேக தூணாய் அவர்களோடு இருந்தார். இரவில் இருளில் வழி தெரியாமல் சென்றுவிடக்கூடாது என்பதற்காக நெருப்பு தூணாய் அவர்களோடு இருந்தார். விடுதலை பயணம் 13வது அதிகாரம் 21, 22வது இறைவார்த்தை சொல்லுகிறது, மேகத்தூணும் நெருப்பு தூணும் அவர்களை விட்டு அகலவே இல்லை. ஆண்டவர் தான் கொடுத்த வாக்குறுதியை அவர் மீறவில்லை. அவர் அவர்களோடு தான் இருந்தார். மேகத்தூணாய் நெருப்பு தூணாய் மட்டுமல்ல, ஒரு குழந்தையாய் நம்மோடு வருகிறார். அதனால்தான் இறைவாக்கினர் எசாயா சொல்கிறார், கன்னி கருத்தாங்கி ஒரு மகனை பெற்றெடுப்பார், அந்த மகனுக்கு இம்மானுவேல்னா என்ன? கடவுள் நம்மோடு இருக்கிறார். அப்ப குழந்தை இயேசுவை நாம் பாதுகாவலராக கொண்டு விழா கொண்டாடுகிறோமே, குழந்தை இயேசு என்றாலே எதன் பொருள், எதன் அடிப்படை, எதை புரிந்து கொள்வதற்கு நமக்கு வருகிறது? கடவுள் என்னோடு இருக்கிறார் என்பதின் அடையாளம்தான் இந்த குழந்தை இயேசு.
எனவே அவர் இம்மானுவேலாய் என்னோடு இருந்தவர். எவ்வளவு நாள்? 33 ஆண்டுகள் அவர் இந்த உலகத்தில் இயேசு வாழ்ந்தாரே, அதுவரை இருந்தார். அதற்கு பிறகு இல்லையா? இயேசு வாக்குறுதி கொடுக்கிறார், இந்த உலகம் முடியும் வரை என்னாலும் நான் உங்களோடு இருக்கிறேன். அதான் நற்கருணை ஆண்டவர். எனவேதான் சொன்னேன், எல்லா திருவருட்சாதனங்களும் நம்மை கடவுளோடு இணைக்கிறது. எல்லா திருவருட்சாதனங்களிலும் கடவுள் நம்மோடு இணைகிறார். இந்த இணைப்பை, இந்த பிணைப்பை எதுவும் பிரிக்க முடியாது. திருத்துதர் பவுல் ரோமையருக்கு எழுதிய கடிதம் 8ஆம் அதிகாரம் 35வது இறைவார்த்தையில் சொல்கிறார், இயேசுவின் அன்பிலிருந்து என்னை எதுவும் பிரிக்க முடியாது. வறுமையா, பசியா, பட்டினியா, ஆடையின்மையா, இடரா, துயரா, இன்னலா, ஏன் சாவு, மரணம் கூட என்ன செய்ய முடியாது, என்னை கடவுளிடமிருந்து பிரிக்க முடியாது. அப்ப ஆண்டவரோடு இணைந்திருக்கிற நாம் மகிழ்ச்சியான நிலைகளில் மட்டுமல்ல, துன்பங்கள், துயரங்கள், இடர்பாடுகள், பிரச்சனைகள் வந்தாலும் கூட அவரை விட்டு பிரியாமல் இருக்கிற பொழுதுதான் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நாம் இன்னும் நிரம்ப பெறுகிறோம். நாம் கடவுளோடு இருக்கிறோம். அடுத்தவர்கள் துன்பத்தில் துயரத்தில் இருக்கிற பொழுது அவர்களுக்கு நம்முடைய உடனிருப்பை கொடுக்க வேண்டும். அதுதான் இன்றைய வாசகத்தில் சொல்லப்படுகிறது. உங்களுடைய அன்பை நீங்கள் வெறும் சொல்லில் அல்ல, வெறும் பேச்சில் அல்ல, உங்கள் செயலில் காட்டுங்கள். அதுதான் உண்மையான அன்பு. சொல்லிலும் பேச்சிலும் வார்த்தையிலும் சொல்லுவது அல்ல, செயலில் நாம் அன்பை வெளிப்படுத்துகிற பொழுது அந்த அன்பு நம்மை இன்னும் குடும்பமாய் கூடி வரச் செய்கிறது. எனவே அன்புக்குரியவர்களே, அற்புத குழந்தை இயேசுவை பாதுகாவலராக கொண்டாடுகிற நமக்கு இந்த விழா ஆண்டவரோடு இணைவதற்கும் அடுத்தவரோடு இணைவதற்கும் அழைப்பு கொடுக்கிறது. இணைந்து வருவோம். அந்த இணைப்பு நமக்கு மகிழ்வை தரட்டும். தொடர்ந்து அருள் வர ஜெபிப்போம். ஆமன்.